தமிழ்நாட்டுக்கான கட்சியா, மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூருக்கான கட்சியா? ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்திய ஒன்றிய அமைச்சரை ஏன் annamalai இதுவரை கண்டிக்கவில்லை? தர்மமே இல்லாத பிரதான் தர்ம பிரதான். தர்மம் என்றால் என்னவென்று தெரியாத பிரதான் தர்ம பிரதான். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அன்சிவிலைசேஷன், நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெகுண்டெழுந்து இதை கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு இடமும் எட்டரை கோடி மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் dharmendrapradhan தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ, தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் கருப்பு கொடி காட்டும். மும்மொழி கொள்கையை பற்றியும் B M C திட்டத்தை பற்றியும் கல்வித்துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் dharmendrapradhan அவர்கள் பேசும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அன்சிவிலைசேஷன், நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெகுண்டெழுந்து இதை கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. இந்த எதிர்ப்பை தாங்க முடியாமல் தர்மமே இல்லாத பிரதான் தர்ம பிரதான், தர்மம் என்றால் என்னவென்று தெரியாத பிரதான் தர்ம பிரதான் தான் வருத்தம் தெரிவித்ததாக, திரும்ப பெற்றுக் கொண்டதாக சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு இடமும் எட்டரை கோடி மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் dharmendrapradhan தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ, தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் கருப்பு கொடி காட்டும். இது தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுடைய கௌரவ பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுடைய மான பிரச்சனை. உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடி என்ற ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பெருமை வாழ்ந்த தமிழர்களை எப்படி இவர் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லலாம்? ஆனால் ஒரே ஒரு கேள்விதான் நாங்கள் கேட்கிறோம். இவ்வளவு நடந்த பிறகும் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அது பேர் தான் பாஜக. தமிழ்நாட்டுக்கான கட்சியா, மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூருக்கான கட்சியா?
ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்திய ஒன்றிய அமைச்சரை ஏன் annamalai இதுவரை கண்டிக்கவில்லை? அப்பொழுது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நாகரிகமற்றவர்கள் என்று பாஜக தலைவர்களும் annamalaiயும் ஏற்றுக்கொள்ளுகிறார்களா? தமிழ்நாட்டு மக்களிடம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? அல்லது இதை நியாயப்படுத்த போகிறார்களா? இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. இதுவரை பாஜகவில் யாருமே வாய் திறக்கவில்லையே. எதற்காக வாய் திறக்கவில்லை? ஒரு இனத்தை கேவலப்படுத்தியிருக்கிறார், ஒரு இனத்தை அவமானப்படுத்தியிருக்கிறார். குறைந்தபட்சம் இது தவறு என்று கூட சுட்டிக்காட்ட மனமில்லை என்றால் இந்த பாஜக கட்சி தமிழ்நாட்டுக்கான கட்சியா என்ற கேள்வியை நாங்கள் இங்கே வைக்கிறோம். எங்களுடைய தமிழ்நாட்டுடைய மக்கள் மீது அக்கறை இல்லாத, நீதி நியாயம் கொடுக்காத பாஜகவை புறக்கணிப்பார்கள் மக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில பாஜகவை எந்த தொகுதியிலும் நோட்டாவுக்கு கீழே வாக்குகள் பெறுகின்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்குவார்கள். பிரெஞ்சு படிக்கணுமா படிப்பாங்க, இந்தி படிக்கணுமா படிப்பாங்க. இந்தி பிரச்சார சபாவே இருக்குங்க. நாங்க யாரும் இந்தி பிரச்சார சபாவை இழுத்து மூடுங்கன்னு சொல்லலையே. திணிக்காதீங்கன்னு சொல்றோம். இம்போஸ் பண்ணாதீங்க, போர்ஸ் பண்ணாதீங்க. இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க எல்லாத்தையும் நாங்க என்ன சொல்றோமோ அந்த உணவை தான் சாப்பிடணும், நாங்க என்ன சொல்றோமோ அந்த உடையத்தான் அணியணும். எங்க குழந்தைகளுக்கு நீ யார் சொல்லிக் கொடுப்பதுன்னு தான் கேட்கிறோம். இதைத்தான் எதிர்க்கிறோம். ஆகவே பாஜகவுடைய கொள்கை கோட்பாடு மனித நேயத்திற்கு எதிரானது.